எல்லை பகுதிகளில் pakistan ராணுவம் நேற்று இரவு அத்துமீறி தாக்குதல் நடத்திய நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உஷார் நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஐயப்பன் வழங்க கேட்கலாம். ஐயப்பன், அமிர்தசரஸ் உள்ளிட்ட எல்லை பகுதிகள் குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் முயற்சி நடத்தப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடத்தப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது, அறிவுறுத்தல்கள். இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது மோனிஷா, இந்த ஒரு அதாவது காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கக்கூடியது ஆஹ் இந்த ஒரு பஞ்சாப், அதனை தொடர்ந்து pakistan உம், அதாவது காஷ்மீர் pakistan இரண்டை பொறுத்தப்பட்டிலும் காஷ்மீரினுடைய ஆஹ் ஒரு பக்க துவாரமானது இந்தியாவை ஒட்டி இருக்கிறது. இருப்பினும் ஆஹ் பஞ்சாபினுடைய அந்த ஒரு மூன்று பக்கமானது pakistan ஐ ஒட்டி இருக்கக்கூடிய சூழலில் அங்கு இருக்கக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் உஷார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனெனில் pakistan ஆனது நேற்று அமைதி ஒப்பந்தத்தினை மீறி கிட்டத்தட்ட அமைதி ஒப்பந்தம் போட்டதற்கு பிறகாக மூன்று மணி நேரத்திலேயே அந்த ஒரு ட்ரோன்களின் மூலம் ஒரு தாக்குதல்களானது காஷ்மீரில் நடத்தியிருப்பதை ஒட்டி இருக்கக்கூடிய சூழலில் பஞ்சாப் மாநிலத்தினுடைய எல்லைகளை அதாவது ஒரு ஒரு உஷாரான ஒரு நிலையில் இந்திய இராணுவமானது வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்களுக்கு இராணுவ தரப்பினர் கோரியிருக்கக்கூடிய அறிவுரையானது அதாவது அத்தியாவசிய தேவைகளை தவிர மற்ற தேவைகளுக்கு யாரும் வெளியில் அனாவசியமாக வெளியே வர வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுரையானது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதாவது pakistan அதனுடைய ஒப்பந்தத்தை மீறி ஏதேனும் அராஜக போக்கில், அதாவது ஏதாவது அத்துமீறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இந்திய ராணுவ தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஒரு சூழலை பொறுத்தமட்டிலும் அதாவது பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஆஹ் அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்குமாறு இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. போர் நிறுத்தம் அறிவித்தும் அதாவது பஞ்சாப் எல்லையில் pakistan தாக்குதல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு தக்க பதிலடியானது அளிக்கப்படும் என இந்திய ராணுவ தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஒரு காட்சியில் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு ஒரு சாலையில் செல்லக்கூடிய அந்த ஒரு வாகனத்தினை ஒரு காவலர் எந்த மாதிரியான ஆஹ் உஷார் நிலைப்படுத்தப்பட்டு எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு அம்சங்களுடன் ஈடுபட்டு வருகிறார், கையில் துப்பாக்கிகளை ஏந்தியவாறு. குறிப்பாக ஏதேனும் ஒரு தவறுகள் நடக்கக்கூடிய தவறுகள் நடக்காமல் இருப்பதற்காக இந்திய ராணுவம் இது மாதிரியான ஒரு முக்கிய ஒரு அறிவிப்பினை கொடுத்திருக்கிறார்கள். இந்திய ராணுவ தரப்பிலிருந்து அனைத்து அதாவது பஞ்சாப் பகுதியில் செல்லக்கூடிய அனைத்து விதமான வாகனங்களையும் அதாவது சோதனைக்குட்படுத்தப்பட்டு ஆஹ் அந்த வாகனங்களானது அனுப்பி வைக்கப்படுகிறது. குறிப்பாக பஞ்சாப் மாநிலமே ஒரு ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது என்றே கூறலாம் மோனிஷா.
ஐயப்பன், தகவல்களுக்கு நன்றி.